உபவாசம் என்பது உணவை வெறுப்பது மட்டுமல்ல, கூடவே நூற்றுக்கு நூறு ஜெபம் இருக்க வேண்டும். உபவாசமும் ஜெபமும். உபவாசம் வெறும் உபவாசத்தோட நான் வேலை, இன்னைக்கு ஃப்ரைடே பிரதர் நான் சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு ஆஃபீஸ் போறேன், இன்னைக்கு ஃப்ரைடே டியூஸ்டே நான் சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு கடைக்கு போறேன், பிசினஸ்க்கு போறேன்னா I'm very sorry to say, அது பேர் உபவாசம் அல்ல, அதுக்கு பேர் பட்டினி. பட்டினி. ஏதோ ஒரு சூழ்நிலையில சில நேரம் நம்ம வெளியே போறோம், காலையிலேயே போயிடுறோம் சாப்பிடாம, அன்னைக்கு முழு சாப்பிடவே முடியல, பிஸியான ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு மரண வீட்டுக்கு போயிட்டோம், அப்படி அப்படி இப்படி ஆகி மணி மூணு மணி ஆயிடுச்சு, காலையிலேருந்து சாப்பிடல, அது பேர் உபவாசம். அப்போ அது பேர் பட்டினி. உபவாசம் என்பது உணவை வெறுத்து தேவ சமூகத்திலே முழங்காலில் நிற்கணும். உபவாசம் என்பது உணவை வெறுப்பது மட்டுமல்ல, கண்டிப்பாக தேவ பாதத்தில் இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேரை பாக்குறேன் ஃபாஸ்டிங். இன்னைக்கு காஃபி குடி, ஐயோ இன்னைக்கு நான் ஃபாஸ்டிங். எங்க இருப்பாங்க? ஆபீஸ்ல இருப்பாங்க. என்ன நான் ஃபாஸ்டிங். சரி நீங்க இருக்கிறீங்க, ஓகே, நான் உங்களுக்கு சொல்றேன், காலையில இருந்து fasting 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 brother, evening வீட்டுக்கு வரீங்க. அன்னைக்கு நைட்டு நீங்க ஃபாஸ்ட் பண்ணணும். அன்னைக்கு நைட்டு நீங்க சாப்பிடக்கூடாது. ஃபாஸ்ட் பண்ணி, நான் என்ன சொல்றேன், நீங்க டியூட்டிக்கு போறவங்களா வேலைக்கு போறவங்களா காலையில சாப்பிட்டு போயிருங்க, மத்தியானமும் சாப்பிட்டு போயிருங்க. மத்தியானம் ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு முடிச்சிருங்களா லஞ்சு, ரைட். ஈவினிங் வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்தோன்னு ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கு முழங்கால் போட ஆண்டவர் பாதத்துல உட்காந்து பாட்டை பாடி நல்ல தனிய தனி அறையில உட்காந்து ஆண்டவரோட நல்ல ஜோம், என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லி நல்லா ஜோம் பண்ணிட்டு, ஆண்டவர் நல்ல பாட்டு பாடி வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணிட்டு எதுவும் உண்ணாமல் உறங்குங்கள். அவங்க ஃபாஸ்டிங் எப்போ வச்சுக்கோங்க? நைட்டுக்கு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எந்த வேலையும் எந்த இதுவும் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாது.